நம் வீட்டில் உள்ள இடம் சிறியதாக இருந்தாலும் அதில் செடிகளை வளர்த்து பசுமையை உண்டாக்கலாம். நம் வீட்டில் தோட்டம் அமைத்து செடிகள் வளர்ப்பதில் பல பயன்கள் உண்டு. தோட்டத்தில் வேலை செய்வதால் உடலுக்கு பயிற்சி, மனதுக்கும் மகிழ்ச்சி. மேலும் சுவையான ஆரோக்கியமான காய்கறிகளை நாமே உற்பத்தி செய்து சாப்பிடலாம். தோட்டம் அமைப்பதன் மூலம் பல நண்பர்கள் அறிமுகம் ஏற்படும். இவ்வளவு பயன்களையும் தான் அனுபவித்து வருவதாக கூறுகிறார் திருச்சிராப்பள்ளி கிராப்பட்டியில் வசிக்கும் திருமதி வென்சி ஜான் அவர்கள். இவர் தோட்டத்தில் உள்ள செடிகளை பற்றி கூறுகிறார், பார்ப்போம்.
மருதாணி மருதாணி வந்து எல்லாருக்குமே தெரியும். என்ன மருதாணியை பற்றி நீங்கள் விசேஷமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், மருதாணி வந்து நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது குடல் புண்களை வந்து சுத்தமாக ஆத்திரும். அது இல்லாமல் நம்ம கையிலையோ கால்லையோ போட்டுட்டு வரும்போது உடல் சூடை எடுத்துரும். தலையில் அரைச்சி குளிக்கும் போது உடல் சூடை எடுக்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா நிலவேம்பு. இது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். அப்போ அதிகமான கசப்பு இருக்கும். அப்போ கசப்பு இருக்கும்போது இந்த ஒரு இலை வாரத்தில் ஒரு நாள் இதில் ஒரு இலை ரெண்டு இலை, நீங்கள் என்ன வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு இலை ஒரு இலை சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம இருக்குங்கிறதுக்காக எதையுமே அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து மூலிகைகள் அப்படின்னாலும் கரெக்டாக ஒரு இலை ரெண்டு இரண்டு இலை வந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது எல்லாமே நமக்கு கண்ட்ரோலாக வரும். சும்மா நான் மாடி ஏறி விடுவேன், காலையில் வந்து இப்படி ஒரு ரவுண்டு வரும்போது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு இலை பறித்து சாப்பிடுவேன். அப்போ அது வந்து நமக்கு எல்லாத்தையுமே நமக்கு ஈக்குவலாக வச்சுருக்கும். அதுக்கு தான் நான் ஒரு இலை ரெண்டு இலை சொல்கிறது நான். இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா மணத்த தக்காளி. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மணத்த தக்காளி வந்து வயிறு புண்ணு ஆற்றும். அந்த மணத்த தக்காளி அந்த காயை எடுத்து காய வச்சு வத்தலாக போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இல்லை அந்த இலைகளை வந்து கூட்டு வச்சு சாப்பிடலாம். அப்படிங்கும் போது அது வந்து குடல் புண்களாக ஆற்றும், உடல் சூட்டை தணிக்கும். திப்பிலி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா திப்பிலி வந்து இது மேலே காமிக்கணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு செடி வச்சுருக்கேன். எனக்கு வந்து கீழே வந்து சந்தில் வந்து படர்ந்து போகுது. அதில் ஒரு ஒரு திப்பிலி நல்லா தரையில் இருக்கிறதுனால பெரிய பெரிய திப்பிலியாக இருக்கும். இந்த திப்பிலியோட இலைகளும் நமக்கு பயன்படும், இந்த திப்பிலியோட காயும் நமக்கு பயன்படும். திப்பிலியோட காய் எதுக்கு பயன்படுதுன்னு கேட்டிங்கன்னா, திப்பிலி வந்து சுக்கு மிளகு திப்பிலியில் வந்து முக்கியமான இடம் பிடிக்கிறது வந்து திப்பிலி. இந்த திப்பிலியை வந்து நம்ம வாயில் போட்டு மென்று சாப்பிடும்போது உடலில் வந்து நமக்கு வந்து உள்ளே வந்து செரிமான கோளாறு இருந்துச்சு அப்படின்னா அந்த திப்பிலி வந்து க நம்மளை அது கர கரெக்ட் பண்ணும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இலை வந்து சளியோ காய்ச்சலோ இருக்கும்போது கஷாயம் வச்சு குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது கண்ட்ரோல் பண்ணும். அது எதுக்குன்னே தெரியாது, திப்பிலியை மட்டும் பயன்படுத்துவாங்க, இதோட இலையை பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் இந்த இலைகளும் நமக்கு பயன்படும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இன்சுலின் இலைன்னு சொல்லுவாங்க.
சுகருக்கு வந்து இதை வந்து டெய்லி ஒரு இலை சாப்பிட்டுக்கிட்டு வருவாங்க. ரொம்ப அதிகமான சுகர் இருக்கிறவங்க இந்த ஒரு இலையை சாப்பிட்டுட்டு வருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இந்த இலையை, ரெண்டு நாள் இந்த இலையை சாப்பிடலாம். இது வந்து நமக்கு கண்டிப்பாக இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது பேரே வந்து இன்சுலின் இலை. இதை கேரளாவில் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது நமக்கு அது குணப்படுத்தும். இந்த இன்சுலின் இலை வந்து செடியை உருவாக்குறது வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை இப்படி உடச்சி நீங்கள் அடுத்த மண்ணில் இப்படி சொருவி வைக்கும் போது எப்படி நீங்கள் ஓமவல்லி இலையை வந்து குழந்தைங்க கையில் கொடுத்து நட்டு வைப்பாங்க. ஏன்னு கேட்டால் ஓமவல்லி வந்து இலைகள் வந்து சீக்கிரம் வளர்ந்துரும். ஒரு வாரத்தில் பார்த்தா அதோட ரெண்டு இலைகள் வந்திருக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னே ஆ நம்ம வச்ச செடி வந்துருச்சுன்னு ரொம்ப ஆவலாக ஆயிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த இன்சுலின் இலையும் ஒரு குச்சை உடச்சி வச்சோம் அப்படின்னா இந்த இன்சுலின் இலை வந்து அதிகமாக பரவிடும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் சும்மா பச்சையாகவே இல்லை க ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பச்சையாகவே நம்ம மாடி ஏறி வரும்போது இந்த இலைகளை பறித்து சாப்பிடலாம். ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும் அதில், அந்த புளிச்ச கீரையில் இருக்கிற மாதிரி ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கேசவர்தினி. நம்ம ஹேர் ஆயில் தயார் பண்ணுறதுக்கு இந்த கேசவர்தினி ஒரு முக்கியமான மூலிகையாக பயன்படுது. இதில் வந்து அழகான பூக்கள் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா வைலட் நிறத்தில் வந்து பூக்கள் இருக்கும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான ஒரு செடி மாதிரி இருக்கும். இது ஆனால் நல்ல ஒரு மூலிகை. இது அதே மாதிரி இதுவும் வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஏன்னா அதுலேருந்து அப்படியே தரையிலேயே படர்ந்து படர்ந்து அதுவாகவே வேர் ஊனி அடுத்த செடியை வந்து உருவாக்கிக்கும். நம்ம கட் பண்ணி வச்சா கூட அது ஈஸியாக வந்துடும். அதனால் இந்த மூலிகையும் வந்து ஹேர் ஆயில் தயார் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப நல்ல மூலிகை. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து மந்தாரை. இந்த மந்தாரை எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்கும் உடலுக்கு மந்தாரை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டால் இந்த மந்தாரை இலைகளை வந்து நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு நம்ம எப்படி துவையல் அரைப்போமோ அதே மாதிரி வரமிளகா கொஞ்சம் புளியெல்லாம் வச்சு இந்த வர மந்தாரையை வந்து துவையல் அரைச்சி சாப்பிடும்போது உடல் வலி, நமக்கு உடம்பு சில நேரத்தில் ரொம்ப சோர்வாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ம மந்தாரை இலைகளை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ம நல்ல ஒரு சுறுசுறுப்பு வரும். இதில் வந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் பூ வரும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ரோட்டு சைடெல்லாம் பெரிய பெரிய மரங்களாக இருக்கும். இது அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அசோகா, அசோகா மரம்னு சொல்லுவாங்க. பெரிய மரமாகும். இது இந்த இடம்லாம் இதுக்கு பத்தாது. ஆனாலும் நான் ஏன் இதை வச்சு காமிக்கிறேன்னா இதுவுமே இது மாதிரி மறந்து போயிட்டாங்க. இதை இந்த இலைகளை வந்து கஷாயமாக வச்சு பெண்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது மலட்டுத்தன்மைங்கிற ஒரு விஷயமே இருக்காது. இதோட பட்டைகளும் சரி இதோட இலைகளும் சரி நமக்கு வந்து பெண்களுக்கு வந்து அதிகமான ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இனிமேல் இந்த ஞாபகம் வரணும், கண்டிப்பாக இதெல்லாம் மறந்துடக்கூடாது. இப்போ என்னோட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூலிகைகள் இருக்குது, மரங்கள் இருக்குது, காய்கறிகள் இருக்குது. அதோட சேர்த்து ம மலர் செடிகளும் நிறையா வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டால் தோட்டத்தில் வந்து மலர்கள் நிறையா இருக்கும்போது மகரந்த சேர்க்கை நிறையா நடந்து காய்கறிகளோ பழங்களோ நமக்கு நிறையா காய்க்க ஆரம்பிக்கும். அதனால தான் பாருங்கள் இந்த டேபிள் ரோஸ் வந்து பதினாறு கலர் வச்சுருக்கேன்.
எதுக்காகனா இந்த பாருங்க, இது இப்போ பூத்து இருக்கும் போதே பார்க்கறதுக்கு மேலே ஏறி வந்தோன்னே காலையில் நமக்கு வந்து அதை பார்த்தோன்னே ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும். பூக்களை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோதான் மூலிகை காய்கறி எல்லாமே வச்சாலுமே பூக்கள் இருக்கும்போது அது இன்னும் ஒரு அழகு கொடுக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த பூக்களையும் சேர்த்து வளர்க்கணும். மாடி தோட்டம் வைக்கிறவங்க இடையில இடையில அந்த பூக்களையும் சேர்த்து வளர்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள் வந்து உங்களுக்கு காய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுலேயே வந்து மஞ்சள் நிற பூக்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. மஞ்சள் நிற பூக்கள் வந்து காய் இடையில இருக்கும்போது காய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். காய்கறியோட காய்ப்பு, பழங்களோட காய்ப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது வந்து சீனி பழ மரம். இது எதுக்கு வந்து விட்டு வச்சிருக்கேன், இது வந்து ரோட்டு ஓரங்கள்ல அப்படியே கொடை மாதிரி வளர்ந்து பெரிய மரங்களாக இருக்கும். இந்த சீனி பழத்தை நம்ம சாப்பிடும்போது இயற்கையான இனிப்பு இருக்கும். சில பேர் வந்து இனிப்பு சுவை வந்து சாப்பிட முடியாமல் சில பேருக்கு எனக்கு சுகர் இருக்குது, நான் இனிப்பு சுவையே பார்க்க முடியலம்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த சீனி பழ மரத்தில் இருக்க சீனி பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இந்த இலைகளை எடுத்து நிழல்ல காய வச்சு டீ தூளில் கலந்து நீங்கள் டீ சாப்பிடும்போது அந்த டீயோட சேர்த்து இதை நம்ம அருந்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா சுகர் கம்ப்ளைண்ட்டே சுத்தமாக வராது. இப்படி சுகருக்கு இயற்கையிலே நிறைய நமக்கு மரங்களும் இலைகளும் நமக்கு உதவி பண்ணுது, இயற்கை நமக்கு உதவி பண்ணுது. அடுத்து வந்து கேக்டஸ் பற்றி நான் சொல்ல போகிறேன். கேக்டஸ் எதுக்கு, இது முள் இருக்குது, எதுக்கு வச்சுருக்கீங்க நிறைய பேர் என்னை கேட்பாங்க. நம்ம வளர்க்குற ரோஜா செடியிலையும் முள் இருக்குது, நம்ம வளர்க்குற எலுமிச்சை செடியிலையும் முள் இருக்குது. இந்த கேக்டஸ் எதுக்காக வளர்க்குறோம் அப்படின்னா நல்ல ஆக்சிஜன் கொடுக்கும். ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியறது கிடையாது. இது வந்து வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். தண்ணி ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். தண்ணி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஊற்றினா போதும், இல்லை மழை நீரை அது சேகரிச்சுக்கிட்டே அது வளர்ந்துரும். அதுலயும் பூக்கள், அழகான பூக்கள்லாம் வரும் கேக்டஸில். நான் அங்கங்கே ஒரு ஒரு சில வெரைட்டி நான் வச்சுருக்கேன். இந்த கேக்டஸ் எதுக்குன்னா நீங்கள் இன்டோர்லேயும் வைக்கலாம், அதை கட் பண்ணி வச்சாலே வந்துடும். இன்டோர்லேயும் நீங்கள் வைக்கலாம், நல்ல ஆக்சிஜன் கொடுக்கும், ஏர் பியூரிஃபை பண்ணும். அது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது கேக்டஸ் எதுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சிலர் அதை பற்றி தெரிஞ்சு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க, கேக்டஸ் இதுக்கு உதவுமா, இது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னா. ஆனால் அது உண்மைங்க, கேக்டஸும் நம்ம வைக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு அழகும் இருக்கும், அதில் முள் இருந்தாலுமே அதில் ஒரு அழகு இருக்கும், நமக்கு அது நல்லதும் பண்ணுது. இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டு கத்திரி. இந்த நாட்டு கத்திரி வந்து குழம்புல போடும்போது தனி சுவை இருக்கும், உடனே கரையாது. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோன்னா, இப்போ இன்றைக்கி வர கத்திரிலாம் வந்து நிறைய மெடிசன் போட்டு வர்றதுனால உடனே கரையும். இது வந்து நாட்டு கத்திரி வந்து நமக்கு அதிகமாக கரையாது. நல்ல இப்போ தான் பூக்கள் விட்டு பிஞ்சு வந்துட்டுருக்கு, ரொம்ப நல்ல வெரைட்டி இது. இந்த இப்போ பச்சை மிளகா இருக்குது. இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஓடி வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து போடும்போது ரெண்டு கத்திரி, இந்த ஒரு முருங்கைக்காயை பறித்து போட்டு ஒரு சாம்பார் வைக்கும் போது ஒரு ருசி இருக்கும். கத்திரியிலே வந்து இன்னொரு வெரைட்டி இருக்குது, இந்த பாருங்கள், முள் கத்திரின்னு சொல்லுவாங்க. முள் கத்திரி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இது சுண்டைக்காயில் உள்ள மாதிரி இங்கே பாருங்கள், நிறைய முள் இருக்கும், இலையிலையும் முள் இருக்கும், கத்திரிலையும் முள் இருக்கும். இது வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்ல ருசி கொடுக்கும் இந்த முள் கத்திரி. இது எதுக்காக இப்போ இவ்வளோ பெருசு விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா, இதை நிறைய நம்ம விதைகள் மூலயமா இதை நான் எடுக்கணுங்கிறதுனால இதை நான் விட்டு வச்சிருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் பச்சரிசி எதுக்கு விட்டுருக்கேன், ஏன் களை எடுக்காமல் இருக்கீங்கன்னு என்ன நிறைய பேர் கேட்பாங்க. இது அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இதிலே சிகப்பும் இருக்குது, பச்சையும் இருக்குது. இந்த அம்மன் பச்சரிசி அப்படி நம்ம நல்லா உருவிட்டு அதை வாயில் போட்டு மென்று சாப்பிடும்போது வயிறு புண்ணு ஆற்றும், அல்சர் ப்ராப்ளமே வராது. அதுக்கு தான் இந்த அம்மன் பச்சரிசி. இன்னொன்று, பருக்கள் நிறைய பேர் இருக்கும் இருக்கும். அப்போ இந்த இலைகளை அப்படி கிள்ளும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பால் வரும். இந்த பாருங்கள், கையில் என் கையில் அப்படி பால் இருக்கு இல்லையா? இந்த பாலை வந்து நம்ம அந்த பருவில் வைக்கும்போது பா அந்த பரு வந்து கண்டிப்பாக போயிருங்க. நிறைய பேருக்கு அது தெரியாது. வந்து இதில் வருமா, பால் வருமா, வயிறு புண்ணுக்கு சாப்பிட்றது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த பால் வந்து அந்த பருவில் வச்சா போயிருங்கிறது தெரியாது. இன்றைக்கி நல்லா பார்த்துக்கங்க, இந்த பால் எவ்வளோ பால் வருதுன்னு. இதை நம்ம திரும்ப திரும்ப உடச்சி உடச்சி அடுத்தது அப்படி உடைக்கும் போது அதுலேயும் பால் வரும். அதை இப்படி நம்ம அந்த பருவில் வச்சுக்கிட்டே வரும்போது ஒரு பத்து நாள் நீங்கள் தொடர்ந்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரு போகுங்க. நீங்கள் எந்த பருவில் வச்சாலும் மருன்னு சொல்லுவாங்க, பருன்னு சொல்லுவாங்க, அதில் வச்சிங்கன்னா அது போகும். அதுக்கு தான் இதை நான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப இதை நான் காமிக்கிறேன். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பேய் விரட்டின்னு சொல்லுவாங்க, பேய் மிரட்டிம்பாங்க. இதுக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பாருங்கள், இதில் ஒரு அழகான பூக்கள் வரும். இது இந்த இலைகள் வந்து நல்ல ஒரு மெது மெதுன்னு ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இதை எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு இலை போட்டு நம்ம இதை கொதிக்க வச்சு குடிக்கும்போது அதிகமான வயிற்றுப்போக்கு இருந்துச்சு, குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி நமக்காக இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக போக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த திரி மாதிரி இதை திரிச்சு இந்த இலையை பறித்து இதை வந்து நம்ம நல்லா இப்படி திரி மாதிரி இப்படி திரிச்சிருவாங்க. இப்படி திரிச்சிட்டு நம்ம அந்த விளக்கில் வந்து அந்த எண்ணெயை ஊற்றி இந்த திரியை வந்து இப்படி போட்டு நீங்கள் எரிய விடும்போது அழகாக அந்த பச்சை இலை எரியுங்க. நிறைய பேருக்கு நான் இதை செஞ்சே காமிச்சிருக்கேன், எரியும். அந் அப்போ வந்து ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு இது என்ன இருக்குது அப்படின்னா துஷ்ட சக்திகள் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டால் பூச்சிகள் வராதுங்க. பே மெயின் அதுதான் வந்து கொசு இருக்காது. இந்த இலையை வந்து நம்ம விளக்கேற்றும் போது கொசு இருக்காது. இன்னொன்று பச்சை இலைகள் எரியுதுங்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். இது இந்த இலைக்கு அப்படி ஒரு விசேஷம் இருக்குங்க. இது வந்து ஆனால் காட்டில் இருக்கிறது தான், காட்டு பக்கம் கிடக்கிறது தான். நான் ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அது நிறைய எனக்கு விதை உளுந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து எனக்கு நிறைய பரவிடுச்சு. எவ்வளோ பேருக்கு வரவங்களுக்கு நான் இதை கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா இதெல்லாம் முக்கியமான மூலிகை, நம்ம மறந்துடக்கூடாது. நிறைய பேர் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் வர ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையும் சரி பெரியவங்கள்ட்டையும் சரி இதை பற்றி சொல்லி நான் கொடுத்து அனுப்புவேன் இந்த செடியை. இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது வந்து பன்னீர் திராட்சை. பன்னீர் திராட்சை இந்த பாருங்கள். இப்போ இது வந்து சீசன் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியான காய் இருக்குது. நிறைய காய்க்குங்க பன்னீர் திராட்சை. கொத்து கொத்தா ஒரு ஒரு கொத்தும் நல்லா ஒரு முழம் இருக்கும். கீழே வந்து நம்ம மீனோ அமிலம், பஞ்சகாவியா இதெல்லாம் நம்ம கொடுக்க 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 அதிகமான காய்ப்பு இருக்கும். இந்த பன்னீர் திராட்சை எதுக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதோட விதைகள் வந்து நமக்கு ரொம்ப நல்லதுங்க. பன்னீர் திராட்சை வந்து நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. என்னன்னா குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே சீட்லெஸ்ஸாக காமிச்சு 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 அவங்க இதை விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் பன்னீர் திராட்சை தாங்க நம்ம சாப்பிடணும். பன்னீர் திராட்சையில் அந்த விதைகள் வந்து இன்னைக்கு தனியாக அந்த விதைகளே வந்து ஒரு கிலோ வந்து இத்தனை பவுண்டுக்கு விற்கிறாங்க.
அதனால நீங்கள் வந்து விதையில்லாத எந்த இதையுமே சாப்பிடாதீங்க. இந்த திராட்சை வந்து பன்னீர் திராட்சை வந்து அதிகமாக எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லது, மருந்துக்கு ரொம்ப நல்லது. அந்த விதை மட்டுமே கேன்சருக்கு மருந்தாகவும் பயன்படுது. அது அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த ரோஜா செடிகள். ரோஜா செடிகளில் எல்லா நிறங்களும் நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, மஞ்சள் இருக்குது, சிவப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, லைட் ரோஸ் இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி பீச் கலர்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து கொத்து கொத்தாக காய்க்கிற ரோஸும் இருக்குது, பூக்கிறதும். இது மாதிரி ரோஸ் வெரைட்டிலையும் நான் எல்லாமே வச்சுருக்கிறேன். ஏன்னா அதுவும் இடையில நம்ம வந்து போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ பூக்களை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் பூச்செடிகளும் இடையில இடையில வச்சுருக்கேன். நம்ம வெறும் காய்கறிகளையும் மூலிகைகளையும் பார்த்துட்டு வரும்போது பழங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இடையில பூக்கள் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு வந்தோன்னே மேலே வந்தோன்னே ஒரு பூ பூத்துருந்துச்சு அப்படின்னா, ஆஹா நம்ம வீட்டில் இன்றைக்கி இந்த கலர் பூ பூத்துருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால பூச்செடிகளும் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இதெல்லாம் நான் எதில் வச்சுருக்கேன்னு பாருங்களேன். வாட்டர் can வந்து இருபத்தஞ்சு லிட்டர் can நம்ம வாங்கி குடிக்கிறோம் இல்லையா, அந்த கேன் பழைய கேன் போனது வந்து அவங்க திரும்ப அதை தூக்கி தான் போடுவாங்க. அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் கம்மியான விலைகளில் வாங்கி அதுலேயும் வச்சு நம்ம எல்லா காய்கறிகளையும் சரி, அந்த பாருங்க முட்டைக்கோஸ் கூட நான் அந்த கேனில் தான் வச்சுருக்கேன். எல்லா எல்லாமே அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். ரீயூசபிள், அதாவது நீங்கள் அதை தூக்கி போட்டு நம்ம பூமி வீணாக போகிறதுக்கு அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தலாங்கிறதுக்கு தான் நான் எல்லா மாதிரி பொருட்கள்லையும் நான் உங்களுக்கு செடி வச்சு காமிச்சிருக்கேன். இப்போ அடுத்து என்னோட மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கரும் துளசி, அதாவது துளசி வந்து பச்சை துளசி வந்து நம்ம அதிகமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். கோயில்களில் மாலை கட்டி போடுவாங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து இந்த நிறமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக தெரியும். வயலட்டுன்னு சொல்லுவாங்க, கருங்கு கருந்துளசின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சாதாரணமாக இருக்கிற துளசியை விட ரொம்ப விசேஷமான துளசிங்க. எப்படி உங்களுக்கு துளசி வருது, எனக்கு துளசியே வரமாட்டேங்குது, பூச்சி வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க துளசியை, ரொம்ப நல்ல காற்று கிடைக்கும் நமக்கு. துளசி நிறைய நமக்கு நல்லது செய்யும். இதில் பக்கோடா போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவங்க மருந்தாக எடுத்துக்காம நல்லா சாப்பிடுவாங்க. தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் கோயிலில் போய் தான் அந்த த தண்ணியை குடிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்லேயுமே அந்த தண்ணியை கொதிக்க வச்சு குடிங்க. அதை தான் நமக்கு தீர்த்தமாகவும் கொடுக்குறாங்க. அது நமக்கு இன்னும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி நம்ம வீட்லேயும் இதை பயன்படுத்தலாம். இது வந்து ஆரஞ்சு. இது வந்து ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து சீசன் ஃபுல்லாகவே எப்போதுமே எனக்கு வருஷம் பூரா இதில் காய் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பூ வந்துக்கிட்டு இருக்கு. இது எப்போதுமே இதில் காய் இருந்துகிட்டே இருக்கும். இதை பறித்து நான் வந்து மினி ஆரஞ்சு இது பறித்து இதை அப்படியே நான் மிக்சியில் அரைச்சி ஜூஸ் போடுவேன். அதில் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். பழைய காய்கறி தோல் அதில் க இது இலைகள்லாம் நான் போட்டிருக்கேன். இனி தான் காய் வரும். ஆனால் இது வருஷம் பூரா நமக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். பிஞ்சு இருக்கும், அடுத்து பெருசு வரும், பூ வந்துகிட்டே இருக்கும், எப்போதுமே இருக்கும். நம்ம வீட்டு ஆரஞ்சில் ஒரு ஜூஸ் போடும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் அப்படியே தோலோடே முழுசாக மிக்சியில் அரைச்சி தான் ஜூஸ் போடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து எலுமிச்சை. அதேமாதிரி இந்த பாருங்கள் எலுமிச்சை பாருங்கள், இந்த காய் எவ்வளோ பெருசு வருதுன்னு. இன்னும் பெருசாகவே வரும், நல்லா மஞ்சள் ஆகிடும். இதுலேயும் நிறைய பிஞ்சு இருக்குது பாருங்கள், பிஞ்சும் இருக்குது, பூவும் இருக்குது. இப்போ இதையுமே அப்படிதாங்க, நீங்கள் எலுமிச்சையோ இல்லை ஆரஞ்சையோ வந்து தோலோட மிக்சியில் அரைச்சி போடும்போது அந்த தோலில் இருக்க சத்தும் சேர்ந்து நமக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும் நமக்கு அப்படியே போடும்போது. நான் கண்டிப்பாக எலுமிச்சையை வந்து அப்படியே தோலோட தாங்க மிக்சியில் ஜூஸ் போடுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ்.
இந்த பாருங்கள், முட்டைக்கோஸ் வந்து போன வாரம் கூட நான் ரெண்டு முட்டைக்கோஸ் பறித்து சமைச்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா முட்டைக்கோஸ்லாம் நிறைய கெமிக்கல் போடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் பண்ணும்போது அதை வந்து கெமிக்கல் போடாமல் பண்ணுறோம், ருசி அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை கூட நான் எதில் வச்சுருக்கேன் பாருங்கள், வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த வீட்டில் வீணாக போகிற பாத்திரம், கேன் இதெல்லாம் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி காய்கறிகளை போட்டு பயனடையணும். இந்த பாருங்கள், அதிலே வெண்டைக்காய் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் வந்து ஞாபக சக்திக்கு நல்லது. அந்த குழகுழப்பு வந்து நம்ம முட்டி வலி இல்லாமல் இருக்கும். அதுக்காக வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிடணும்பாங்க. நான் வெண்டைக்காய் நிறைய வச்சு, அது சில வெண்டைக்காய் நம்ம பறிக்காமல் விட்டுறோம். ஒரு ரெண்டு நாள் நீங்கள் பறிக்காமல் விட்டிங்கன்னா வெண்டைக்காய் உடனே முத்தி போயிடும். அதை என்ன பண்ணுவேன்னா, நம்ம விதைகளே வரட்டும், ஆர்கானிக் விதையாகவே வரட்டும்னு நான் விட்டுருவேன். அந்த விதைகள் உளுந்து உளுந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வெண்டைக்காய் செடி இருக்கும், விட்டுருவேன். அதில் காய் வந்துடும். அப்படியே வரட்டும்னு நான் விட்டுருவேன். எல்லாத்துலேருந்துமே நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தட்பவெப்பநிலைக்கு முட்டைக்கோஸ் வருமா, கேரட் வருமான்னு நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், நான் மேலே எந்த ஒரு க்ரீன் நெட்டோ எதுவுமே நான் போடலை. மண்ணை வந்து நல்லா குப்பையை மக்க வச்சு மண்ணை பதப்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் எது போட்டாலும் வருங்க. நீங்கள் சும்மா அப்படி தூக்கி போடுற விதை கூட உங்களுக்கு வந்து ஒரு காயாக வரும். அது மாதிரி தான் நான் போட்டது வந்து முட்டைக்கோசும் நான் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், கேரட் பாருங்கள், விதைகள் போட்டு நான் அதுலேருந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இது நான் இப்போ விதைகள் போட்டிருக்கேன். இன்னும் இது பெருசாக ஆகும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை பிடுங்கினேன். கேரட்டும் நம்ம கிளைமேட்டுக்கு வருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு நான் நிறைய தடவை நான் சாப்பிடுவேன். இந்த கீரையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த கீரையை வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், கூட்டு பண்ணி சாப்பிட்லாம். ரத்த விருத்திக்கு ரொம்ப நல்லது இந்த கீரை, கேரட்டோட கீரை. அப்படியே வாங்க, பழமரங்களும் இருக்குது என்னோட தோட்டத்தில். வந்து பெரிய பெரிய மரங்கள்லாம் நம்ம பேக்கில் வைக்க முடியுமா, மாடியில் வளர்க்க முடியுமான்னு உங்களுக்கு ஒரு இது தோணும். நான் வாங்க காமிக்கிறேன். இது வந்து மல்பெரி. மல்பெரி வந்து ப்ளூபெரி, மல்பெரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பார்க்குறதுக்கு வந்து ஸ்ட்ராபெரி மாதிரியே இருக்கும், ஆனால் கரும் ஊதால இருக்கும். இது வந்து ரொம்ப நல்ல ரிச்சான ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க, ரிச் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் இந்த மல்பெரி வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சப்போட்டா. சப்போட்டா வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். ரத்த விருத்திக்கு ரொம்ப நல்ல பழம் இது. அது நம்ம வீட்டில் வந்து மரம் மருந்து இல்லாமல், ஏன்னா இது வெள்ளைப்பூச்சி அதிகமாக சப்போட்டாவில் வரும். அதனால் வந்து கடையில் வந்து நிறைய மருந்து அடித்து தான் அதை நமக்கு கொண்டு வருவாங்க. அதனால் இந்த நம்ம வீட்டில் காய்க்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இடம் இருந்தால் தரையில் வச்சோன்னா பெரிய மரமாக ஆகும். ஆனால் நமக்கு இடம் இல்லாததுனால மாடியில் வைக்கலாம், வளர்க்கலாம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து அத்திப்பழம். இப்போ வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை தான் எல்லா பழமும் காய்க்கும். ஆனால் இந்த அத்திப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஆறு முறை காய்க்குங்க. அதனால உங்களுக்கு பழம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் பழம் பெருசாகும், அடுத்து வந்து பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். டெய்லி ஒரு பழம் எடுப்பேன், டெய்லி ஒரு பழம் சாப்பிடுவேன். அந்த ஒரு பழத்தை நல்லா பாலில் அடித்து நம்ம குடித்தோம் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக தேவையான எனர்ஜி இருக்கும். நீங்கள் சாதமே சாப்பிடலை, இட்லியே சாப்பிடலைனா கூட அந்த எனர்ஜி இருக்குங்க. அத்திப்பழம் அப்படி ஒரு விசேஷமான ஒரு பழம். இந்த மக்கள் டிவியில் அடிக்கடி இந்த மாதிரி செடிகளையும் மரங்களையும் காமிச்சு நம்மளையெல்லாம் சந்தோஷப்படுத்துகிறாங்க, நம்மளையெல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. வேறு எந்த சேனல்லையும் வேறு எல்லாத்துலேயும் வேறு வேறு நிகழ்ச்சிகள் தான் நடக்குது. இதில் மட்டும்தாங்க இந்த மாதிரி நடக்குது. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் உங்கள்கிட்ட பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் நடேசன், கம்மசமுத்திர கிராமம், வேலூர் மாவட்டம், கனிபாடி வட்டாரம். நாங்கள் வந்துட்டு எங்கள் அப்பா காலத்துலேருந்து வாழை நெல் தான் பண்ணுவோம். மொந்த வாழை பண்ணுவோம், கற்பூரவள்ளி பண்ணுவோம். கற்பூரவள்ளி பண்ணும்போது முதல்ல மண் தன்மை வந்துட்டு எதுவும் இல்லாத பூமியை வந்து வ வைக்க போகிறோம். வாழை பண்ணும்போது முதல் ஒரு முறை உழுவணும். ரெண்டாவது மடி ஒரு முறை உழுதுட்டு இந்த செனப்பை தக்க பூண்டு போட்டு வளர்த்துட்டு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு உழுவலாம். நவதானியம் வரிச்சிட்டு நாற்பத்தஞ்சு நாள் பூ எடுக்கிற ஸ்டேஜில் மடித்து உழுவணும். மறுபடியும் மண் வளம் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறம் குழி எடுக்கலாம். குழி எடுத்து என்ன வாழை வைக்கணுமோ, நம்ம மொந்த வாழை வைக்கிறதோ கற்பூரவள்ளி வைக்கிறதோ அதுக்கு ஏற்ற மாதிரி குழி எடுத்து அந்த கன்று என்ன கன்று நடணுமோ அதை நடலாம். ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு குழி எடுத்துட்டு கன்று வந்து ஏழரை அடிக்கு ஒரு செடி ஜாரி, இந்த பக்கம் ஏழரை அடி, இந்த பக்கம் ஏழரை அடிக்கு ஒரு ஒரு வரிசைக்கு வரிசை ஏழரை அடி இருக்கணும். ஏழரை அடி எட்டு அடி வைக்கும்போது காற்றோட்ட வசதி அதிகமாக இருக்கும், வெளிச்சம் அதிகமாக இருக்கும். ஒரு செட்டையோட ஒரு செட்டை வந்து ஒன்றோட ஒன்று இதுவாகாது. காற்றோட்டம் அதிகமாகும்போது ஜல்தி அறுவடைக்கே வரும். த காய் தரமாக இருக்கும், சொரப்பு தே ஜல்தி ஏறும். நல்ல காற்றோட்டமாக இருந்தால் அந்த பயிர் நல்ல விளைச்சல் அதிகமாக. சார், இந்த கன்று எப்படி என்னென்னா அந்த பள்ளம் எடுத்ததில் வந்து எருவு இல்லை, நீங்கள் வந்து இயற்கையாக பண்ணோன்னா எருவு கொட்டலாம். இது வேப்ப முனாக்கா எருவை கொட்டிடலாம். டிஏபி கொஞ்சம் போட்டு அந்த பள்ளத்தில் கன்று வச்சு மம்டியால் மண் தள்ளி நட்டுகிட்டே போனால் அப்புறம் உடனே உயிர் தண்ணி உடனே விடணும். முட ஃபஸ்ட் நாளே விடணும். அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை விட்டு களை இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். கன்று நட்டு வளர்ந்தோன்னே ஒரு நாலு மாதம் பொறுத்து பக்க கன்றுங்க அதிகமாக வரும். மூணு மாதம் நாலு மாதம் பொறுத்து அது மரத்துக்கு வரைக்கும் சத்து போடணும் போது கன்று பக்கன்று அறுத்து விட்டுடணும். அது இன்னும் கொஞ்சம் அறுத்து விட அறுத்து விட செடி மேலே போக அந்த சட்டைங்கெல்லாம் பழுக்க அறுத்து விட்டால் அது மண் மக்கு விடும் மர பூமியில். மரத்துக்கும் உரமாகும். வாழைக்கு மருந்து அடிக்கிறது இல்லை அதிகம், அது இயற்கையாகவே வளர்கிற மாதிரி தான் அதிகம். உரம் தான் போடுவோம் வாழைக்கு, அடி உரம் போடுவோம், அவ்வளோதான். டிஏபி, பொட்டாஸ், யூரியா அது போடுவாங்க. இயற்கையாக வளர்க்கும்போது மண்புழு உரமும் மாட்டு சாணம், ஆட்டு சாணம், கோழி எருவு இதை போட்டு பண்ணுவோம். ஆனால் பழமாக பழுக்க காயாக இருக்கும்போது கூ காக்கா குருவி குத்தாது. பழம் பழுத்தா தான் மரத்தில் இருக்கும்போது காக்கா குருவிகள் குத்துறதுக்கு வாய்ப்பு, சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி டைமில் இதனால் எந்த தொந்தரவும் இல்லை. ஒரு ஏழாவது மாதத்தில் பூ வரும். அதுக்கப்புறம் அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகும்.
ரெண்டு மாதம் முத்த அறுவடை பண்ணலாம். முத்துற ஸ்டேஜில் வந்துட்டு மரம் தரம் கம்மியாக இருக்கும்போது சாய்வு ஏற்படும் போது முட்டு கொடுக்கலாம், மரம் உடஞ்சி வீயாத இருக்கிறதுக்காக. மீதி எதுவும் இதில் ப்ராப்ளம். பச்சை சட்டெல்லாம் அறுத்துட்டா சத்து போயிடும். வாழையில் ஊடு பயிர் பண்ணலாம், கேந்தி பூ நடலாம், கீரை வகைகள் போடலாம், முள்ளிங்கி போடலாம், மிளகா கூட போட்டு எடுத்துக்கலாம். அது மூணு மாதத்துக்குள்ளே எதுனா போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலேன்னா நெயல் சேர்ந்ததுனால வேறு ஊடு பயிர் பண்ண முடியாது. அது மூணு மாதத்துக்கு மேலே பண்ண முடியாது. பழம் வந்து கருப்பாக இல்லாத எல்லோ கலர் நல்லா இருந்தால் அது டபுள் விலையாக விற்கிது. கருப்பு ஓடி போச்சுன்னா இப்போ அதனுடைய விலையை கம்மியாயிடுது. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேப்பர், பாலித்தீன் பேப்பர் போட்டால் கூடுதலாக விற்கலாம் நம்ம. சார், இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து மார்க்கெட்டில் தான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நம் சந்தைன்னு ஒரு சந்தை, இயற்கை விவசாயன்ட்டு குழு மூலிமா அது சந்தை ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அந்த சந்தையில் எடுத்துன்னு போய் விற்கும்போது நம்ம இயற்கை முறையில் செஞ்சது அந்த பழம் வந்து டேஸ்ட்டு கூடுதலாக இருக்குது, ஜனங்க விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம மார்க்கெட்டிங் பண்ணும் மார்க்கெட்டுக்கு எடுத்துன்னு போகும்போது அவன் நம்ம எந்த ஆர்கானிக் பண்ணாலும் மருந்து போட்டு பண்ணாலும் அதே ரேட்டுக்கு தான் அவங்க வாங்கி எடுத்துக்கிறாங்க. இப்போ நாமளாக வந்து இதை விற்கும்போது கூடுதலாக லாபம் கிடைக்குது. இது நல்ல அனுகூலமாக இருக்குது நமக்கு. இந்த பழ வாழையை வந்துட்டு இப்போது மதிப்பு கூட்ட பொருளாக நாங்கள் விற்கணும்னு ஆசைப்பட்றோம். அது வேறு என்னென்ன பண்ணலாம்? ஜூஸாக பண்ணலாமா, இல்லை ஐஸ்கிரீம் பண்ணலாமா? நம்ம கையிலே பொருள் இருக்குது, நம்ம இதிலே நம்ம நிலத்தையே கஷ்டப்பட்டு வாழணுன்றதுக்காக இது என்னென்ன பண்ணலான்னு எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தா கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். நம்ம குழுவாக ஆர ஒன்று கூடி மதிப்பு கூட்ட பொருளாக விற்றும்போது எல்லா விவசாயிகளுக்கும் நல்லதாக இருக்கும். விவசாயிகள் நஷ்டம் அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மதிப்பு கூட்ட பொருளாக விற்கும்போது கூடுதலாக கிடைக்குது நமக்கு காசு. எல்லாம் ஒன்று கூடி ஒரு குழுவாக நடத்தி நம்ம சந்தையில் விற்றும்போது ஏ ஆர்கானிக்கு ஃபார்மருன்ட்டு இதை வந்து நம்பி வாங்கி சாப்பிட்றாங்க, உபயோகிக்கிறாங்க. நம்ம வந்து எதுவும் வேறு வேலையை தேடி போக தேவையில்லை, நம்ம விவசாயத்தையே பார்த்து கவனிச்சிக்கலாம் இது வரைக்கும்.